Welcome back to the another part of the video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பைத்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான கான்செப்டான டெக்கரேட்டர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த டெக்கரேட்டர்ஸ்னால் என்னென்னு பார்த்துருவோம். ஸோ டெக்கரேட்டர்ஸ் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு மெத்தடோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணாமல், ஸோ இந்த டெக்கரேட்டர் மூலயமா நீங்கள் புதுசாக ஃபங்க்ஷனாலிட்டி ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், மாடிஃபிகேஷனாக பண்ணுற மாடிஃபிகேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே இதன் மூலியமாக அச்சீவ் பண்ணலாம். ஓகே, ஸோ கோடிங்கில் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக புரியும். சிம்பிளாக நீங்கள் வந்து டெஃபினேஷன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, add functionality to the functions or methods without modifying their actual code. So இவ்வளோ தான். ஓகே, இது வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டபுளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மூணு கான்செப்டில் நீங்கள் கொஞ்சம் தரவாக இருக்கணும். ஓகேவா? ஸோ ஃபங்க்ஷன் காப்பினா ஒன்றுமே கிடையாது, ஒரு ஜஸ்ட்டு ஃபங்க்ஷன் காப்பி ஃபங்க்ஷன் இது பண்ணி நம்ம பண்ணுறது தான். அது வந்து ஒரு ஒரு கான்செப்ட் கிடையாது, அது ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளோஷர் ஃபங்க்ஷன்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த ஃபங்க்ஷன் டாபிக், ஸோ நார்மலாக ஃபங்க்ஷன் எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ அதெல்லாம் பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஆல்ரெடி அந்த வீடியோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் இது பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். ஓகே, நம்ம இப்போ ஃபங்க்ஷன் காப்பினா என்னென்னு பார்த்துருவோம். ஓகேவா? ஸோ ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ டெஃப் க்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஃபங்க்ஷனில் நான் என்ன பண்ணிக்கிறேன், பிரிண்டில் போயிட்டு welcome அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, தென் பிரிண்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஜஸ்ட் இந்த இடத்துல கால் பண்ணிக்கிறேன். ஸோ க்ரீட்டை வந்து நான் கால் பண்ணிக்கிறேன். ஸோ கால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி கால் பண்ணிக்கோங்க. ஸோ கால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு welcome well அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உள்ள என்ன என்ன பிரிண்ட் மெசேஜ் கொடுத்தோன்னா எனக்கு வந்துருச்சு. ஓகே, ஸோ இப்போ நான் இந்த இடத்துல ஜஸ்ட்டு ஜிடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிளில் அசைன் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ என்ன ஆகும், எனக்கு இந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லாக அப்படி எனக்கு காப்பி ஆகி இந்த ஃப இந்த வேரியபிளில் எனக்கு ஸ்டோர் ஆகிடும். ஓகேவா? ஸோ ஒன் ஸ்டோர் ஆனதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல ஜிடியை பிரிண்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு சேம் இதில் என்ன இருக்கோ ஸோ அதே அப்படியே எனக்கு காப்பி ஆகி எனக்கு இதில் வந்துடும் இந்த ஜிடியில். ஓகே, இப்போ இந்த இடத்துல நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த ஆல்ரெடி இருக்கக்கூடிய க்ரீட்டை வந்து நான் டெலீட் பண்ணுறேன். ஸோ டெலீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஜிடியை ஃபஸ்ட் நான் க்ரீட்டை பிரிண்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ க்ரீட்டை டெலீட் பண்ணிட்டு நான் க்ரீட்டை பிரிண்ட் பண்ணும்போது, ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு கால் பண்ணும்போது எனக்கு வந்து name greet is not define சொல்லிட்டு வந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி டெலீட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் ஸோ இதுவே வந்து நான் பார்த்தீங்கன்னா ஜிடியை நான் கொடுக்கும்போது பாருங்கள், ஸோ எனக்கு அவுட்புட் வந்து வரும் welcome சொல்லிட்டு. ஸோ இதிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்பவே சிம்பிள். இப்போ அந்த மாதிரி ஃபங்க்ஷன் காப்பி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ வேரியபிள், ஸோ அந்த ஃபங்க்ஷனே டெலீட் ஆனாலும், அந்த ஒரிஜினல் ஃபங்க்ஷன் டெலீட் ஆனாலும் கூட ஸோ ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை நம்ம வேரியபிளை அசைன் பண்ணி வச்சுருக்கனால ஸோ நம்ம எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கணும்.
ஓகே, ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் க்ளோஷர், அதாவது க்ளோஷர் ஃபங்க்ஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான டாபிக், நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, டெஃப் அவுட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கிறேன் நேம் இதுக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு டெஃப் இன்னர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே இன்னொரு ஃபங்க்ஷன் நான் வச்சுக்கிறேன். பொதுவாகவே டெக்கரேட்டர்ஸ் பொறுத்தவரை என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஃபங்க்ஷன் வந்து எழுதி வச்சுருப்பீங்க, முன்னாடியே எழுதி வச்சுருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் லேட்டராக என்ன பண்ணுவீங்க, புதுசாக ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி ஆட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஓகேவா? ஆல்ரெடி நீங்கள் முன்னாடி எழுதி வச்சுருப்பீங்க. அந்த ஃபங்க்ஷனோட நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ண ஃபங்க்ஷனையோ மெத்தடையோ, அதாவது வித் ரெஸ்பெக்ட் டு நீங்கள் புதுசாக ஃபங்க்ஷனாலிட்டி ஆட் பண்ணணும்னு நினைப்பீங்களே, அந்த லாஜிக்கோட புது ஃபங்க்ஷனை நீங்கள் அப்போ ஆல்ரெடி இருக்க ஃபங்க்ஷனோட வந்து என்ன பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இந்த ஆல்ரெடி அப்படிங்கிறது அப்படிங்கக்கூடிய ஃபங்க்ஷன் நீங்கள் ஆல்ரெடியே முன்னாடி எழுதி வச்சுருப்பீங்க கோடிங்கில். புது ஃபங்க்ஷனாலிட்டி அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணி அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபங்க்ஷனாலிட்டி கொடுத்து நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன ப்ராசஸ் அப்படிங்க நடக்கும் அப்படின்னா, இப்போது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி எழுதி வச்ச ஃபங்க்ஷன் அப்படின்னு வச்சுப்போம். ஸோ ஃபஸ்ட்டாக நீங்கள் எழுதி வச்ச ஃபங்க்ஷன், ஓகே, புதுசாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த ஃபங்க்ஷன் நீங்கள் எப்படி க்ரியேட் பண்ணுறீ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு லாஜிக் வரும்போது, ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி வரும்போது ஆட் பண்ணுற மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நான் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண் ஒரு பேராமீட்டர் பாஸ் பண்ணிக்கிறேன். ஏன் இது பாஸ் பண்ணுறேன்னா, ஆல்ரெடி இது வந்து உங்கள் ஃபங்க்ஷன். ஓகே, ஸோ நான் ஃபஸ்ட்டு நார்மலாக நான் இது பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு லைவ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து உங்கள் ஃபங்க்ஷனாலிட்டி வந்து இருக்குது. ஓகே, ஃபங்க்ஷனாலிட்டி. ஓகே, ஸோ இது வந்து உங்களோட ஃபங்க்ஷன் வச்சுப்போம். ஆல்ரெடி நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்ச ஒரு ஃபங்க்ஷன். ஓகே, ஸோ இதில் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அவுட்டரில் ரிட்டனில் போயிட்டு ரிட்டர்ன் இன்னர். ஸோ இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணும்போது இந்த இன்னர் ஃபங்க்ஷன் கால் ஆகும். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் கொடுத்து வச்சுருக்க எல்லா லாஜிக்கும் நம்மளுக்கு ரன் ஆகும். ஓகேவா? ஸோ இன்னர் அந்த இடத்துல நான் கால் பண்ணிட்டேன் அப்படின்னா, inner is sorry outer outer அவுட்டரை நான் கால் பண்ணிட்டேன் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஸோ சம்திங் இந்த இடத்துல அவுட்டர், ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ அவுட்டரை நீங்கள் கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஃபங்க்ஷனாலிட்டி அப்படிங்கிறது எனக்கு வந்துருச்சு. இது வந்து உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனல் ஃபங்க்ஷனாலிட்டி. உங்கள் நீங்கள் டெவலப் பண்ண ஒரு இதுன்னு வச்சுப்போம், ஒரு ஃபங்க்ஷன் ஆல்ரெடி உங்கள் கேஸ்க்கு நீங்கள் டெவலப் பண்ணிருக்கீங்க. இப்போ வந்து உங்கள் கேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஃபங்க்ஷன் ஆட் பண்ணுற நிலமை வருது அப்படின்னா, இப்போ இதை வந்து தனியாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் வந்து புதுசாக ஆட் பண்ண போகிறீங்க ஒரு ஃபங்க்ஷனு. அப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணிப்போம். இப்போ டெஃப், ஸோ இதே நம்ம காப்பி பண்ணிப்போமா? ஸோ இதை நம்ம காப்பி பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல நம்ம பேஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ இந்த ஃபங்க்ஷனை நீங்கள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனில் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இப்படி நினச்சிங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த இடத்துல நீங்கள் ஆல்ரெடி எழுதும் போதே ஃப்யூச்சரில் மேபி நான் ஃபங்க்ஷன் பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் வந்து எழுதும் போதே நீங்கள் கோட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம அப்படி இப்போ வந்து இமேஜின் பண்ணிப்போம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஃபங்க்ஷன் பாஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கீங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல நீங்கள் புதுசாக ஒரு ஃபங்க்ஷன் எழுதிருக்கீங்க. இப்போ இதை வந்து நீங்கள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனில் பாஸ் பண்ண போகிறீங்க. இப்போ என்ன பண்ணலாம், இந்த இடத்துல அகெயின் இதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எப்படி பாஸ் பண்ணலாம், அந்த இடத்துல அவுட்டரில் போயிட்டு ஸோ நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ண ஃபங்க்ஷனை க்ரீட் அப்படிங்கிறத நீங்கள் பாஸ் பண்ணிடுங்க. ஸோ பாஸ் பண்ணிட்டு ஸோ இதுக்குள்ளே நீங்கள் புதுசாக எங்கேயா இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் இந்த ஃபன் இது நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ ரன் பண்ணுவோம். ஸோ ரன் பண்ணும்போது பாருங்கள், ஆல்ரெடி நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ஃபங்க்ஷனாலிட்டியோட welcome அப்படிங்கிறத நம்ம புது ஃபங்க்ஷனல் க்ரீ ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணி உள்ளே பாஸ் பண்ணுற மூலியமாக என்ன பண்ண முடியுது, நம்மளால் ஆட் பண்ண முடியுது. ஸோ ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே நீங்கள் வேறு ஃபங்க்ஷனாலிட்டி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் இந்த ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத நீங்கள் கால் பண்ணிக்கலாம் உங்கள் ஃபங்க்ஷனுக்குள்ளே. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா க்ளோஷர் ஃபங்க்ஷன். ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ளே நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனை நீங்கள் பாஸ் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கால் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா க்ளோஷர் ஃபங்க்ஷன். ஓகேவா? சப்போஸ் இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே யோசிச்சு இந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சிங்க அப்படின்னா, ஸோ இதைத்தான் நம்ம டெக்கரேட்டரில் என்ன என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த இந்த மாதிரி நம்ம பாஸ் பண்ணுறோம்ல, ஸோ பாஸ் பண்ணுறதை நான் அப்படியே இதை நான் காப்பி பண்ணிவிட்டு ஸோ இதை அப்படி தனியாக இருக்கட்டும், புதுசில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் நான் காப் ஜஸ்ட்டு காப்பி பண்ணி இது பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ நான் ரன் பண்ணும்போது ஆல்ரெடி ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபங்க்ஷனாலிட்டி அப்படிங்கிறது இருக்குது. நம்ம புதுசாக ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி வந்து சென்டரில் ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ எனக்கு இங்கே welcome சொல்லிட்டு வருதா, ஸோ அது வந்து எனக்கு வந்திருக்கு.
ஸோ டெக்கரேட்டரை பொறுத்தவரை இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஜஸ்ட்டு இப்படி பாஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த இடத்துல நம்ம ஆட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம என்ன ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கோம், அவுட்டர் அப்படின்னு கொடுத்துருக்கோமா, இந்த அவுட்டர் ஃபங்க்ஷனை நம்ம இங்கே கொடுத்துருவோம். ஸோ இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த அவுட்டர் ஃபங்க்ஷன் புரிஞ்சுக்கிறோம், இந்த அவுட்டர் டெக்கரேட்டர் வந்து நமக்கு புரிஞ்சுக்கிறோம், சரி இங்கிட்ட ஏதோ ஃபங்க்ஷன் பாஸ் ஆக போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி கொடுக்கும்போது அவுட்டருக்குள்ளே க்ரீட்டு பாஸ் ஆகுதா, ஸோ அதே மாதிரி இங்கே க்ரீட்டுன்னு கொடுத்துட்டு இங்கே அவுட்டர் கொடுக்கும்போது புரிஞ்சுக்கிறோம், ஓகே அவுட்டருக்குள்ளே இந்த ஃபங்க்ஷன் வந்து எனக்கு பாஸ் ஆக போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கால் பண்ணிக்கலாம் க்ரீட். ஸோ பார்த்தீங்கன்னா க்ரீட்டை கால் பண்ணும்போது பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல எந்த ஒரு ப்ராக்கெட் கொடுத்து எந்த ஒரு இதுவுமே நான் பாஸ் பண்ணலை, ஜஸ்ட்டு நான் ஓவர் ரைட் பண்ணிட்டேன். ஸோ ஆல்ரெடி இந்த ஃபங்க்ஷனோட அட் அப்படிங்கிறத நான் கொடுத்துட்டு ஓவர் ரைட்டுன்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட் நான் டெக்கரேட்டர் க்ரியேட் பண்ணி நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டர். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மேலே பார்த்தது வர க்ளோஷர் ஃபங்க்ஷன், இது வந்து டெக்கரேட்டர். நம்ம ஆல்ரெடி இங்கே வச்சனால நம்ம இதில் எதுவும் கையில் கை வச்சுருக்கோமா? இந்த கோடில் கையே வைக்கல, ஜஸ்ட் நம்ம புதுசாக ஒரு டெக்கரேட்டர் க்ரியேட் பண்ணி ஜஸ்ட் நம்ம உள்ளே பாஸ் பண்ணிட்டோம். ஸோ இதுவே நீங்கள் வேறு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுப்போமே. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் என்ன பண்ணுறேன், ஸோ இந்த இடத்துல வந்து க்ரீட்ஸ் அப்படின்னு சொல்லி சும்மா வச்சுக்கிறேன். இந்த இடத்துல வெல்கம்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து இது பண்ணுறேன். ஸோ க்ரீட் அப்படிங்கிறத நான் கால் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், இன்னரை எடுத்துகிட்டு ஸோ இந்த இடத்துல க்ரீட்டை ஃபஸ்ட்டு கால் பண்ணுறேன். ஸோ கால் பண்ணும்போது எனக்கு ரெண்டில் கொடுப்போம். ஓகே, ஸோ ஏதோ நம்ம மிஸ்டேக் விட்ருக்கோம் சின்னதாக. ஸோ ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தோம். என்னென்னா இந்த இடத்துல நம்ம ப்ராக்கெட் போட்டுருந்தோமா. ஸோ ப்ராக்கெட் போட்டுட்டு நீங்கள் இந்த க்ரீட்டை கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எரர் வரும். இந்த ப்ராக்கெட்டை அதை அதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஓகேவா. ஸோ இப்படி நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா ப்ராக்கெட் போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மல்டிபிள் டைம்ஸாக இந்த க்ரீட் அப்படிங்கிற டெக்கரேட்டர் வந்து எல்லாமே உள்ளே பாஸ் பண்ணி விட்டுரும். தென் அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராக்கெட்டை எடுத்துகிட்டு ஸோ நீங்கள் இப்போ இப்படி பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மெமரியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் எடுத்துகிட்டு ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டு விட்டிங்கன்னா ஸோ கால் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி கன்ஃபியூஷன்னாக எதுக்கு நடக்கு அப்படின்னா ஜஸ்ட் நம்ம பைத்தானோட இன்டர்பிரேட்டர் புரிஞ்சுக்கிற அந்த விதம் தான், வேறு ஒன்றுமே இல்லை, ஓகேவா. ஸோ நம்ம அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இந்த இடத்துல நம்ம இன்னர் அப்படிங்கக்கூடிய இதை தான் நம்ம ரிட்டர்ன் பண்ண போகிறோம், ஓகேவா. ஸோ அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ அதனால தான் நமக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஸோ இப்போ க்ரீட்டுன்னு கொடுத்துட்டிங்கன்னா க்ரீட்டுன்னு வந்து எனக்கு வரும். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா க்ரீட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். எனக்கு க்ரீட்ஸ் என்ன எழுதி வச்சுருக்கோமோ அது வரும், வெல்கம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் ஃபங்க்ஷனாலிட்டி ஆட் பண்ணிக்கலாம் டெக்கரேட்டர் யூஸ் பண்ணி. இந்த இடத்துல நம்ம ஏதாவது தொட்டிருக்கோமா, ஏதாவது பண்ணியிருக்கோமா? ஜஸ்ட் இந்த ஃபங்க்ஷனை மட்டும் பாஸ் பண்ணி விட்ருவோம் தவிர எதுவுமே நம்ம பண்ணலை. ஸோ இந்த இடத்துல நம்ம எவ்வளோ ஃபங்க்ஷனாலும் ஆட் ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த ஃப்ளாஸ்க்கு ஃபாஸ்ட் ஏபிஐனா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரூட் எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம் ரூட்டு. ஸோ நம்ம ஃப்யூச்சர் வீடியோவில் பார்ப்போம். ஸோ ரூட் எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கிட்டு போகலாம் மீன்ஸ், ஸோ அப்போ என்ன அர்த்தம்? ஸோ எவ்வளோ வேணாலும் ரூட் ஆட் பண்ணிக்கிட்டே நம்ம ஃபங்க்ஷனாலிட்டி போக போக, ஸோ அந்த இடத்துல பேக் எண்டில் இந்த லாஜிக் தான் உங்களுக்கு நடக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு சிம்பிள் டெக்கரேட்டருங்கிறது நம்ம எப்போவுமே பார்த்தாச்சு. அப்புறம் நம்ம decorator with function arguments, decorator with parameters, using functools dot wrap to preserve metadata, இந்த நாலு டாபிக்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த சிம்பிள் டெக்கரேட்டரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இப்போ பார்த்தது தான். ஜஸ்ட்டு க்ரியேட் பண்ணிவிட்டு ஸோ ஜஸ்ட்டு ரேப்பர்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்புறம் ஃபங்க்ஷன் ரன், அப்புறம் வந்து டேரெக்டாக நம்ம இப்போ என்ன பண்ணோமோ அதே தான் இங்கே பண்ணியிருக்கோம். ஸோ இதை உங்களுக்கு ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும் இந்த இது. ஓகே, இந்த டெக்கரேட்டர் வித் ஃபங்க்ஷன் ஆர்குமெண்ட் பார்ப்போம் இப்போ. ஸோ இது உங்களுக்கு ஆல்ரெடி புரியும், ஈஸியாக பார்க்கும்போது பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ டெக்கரேட்டர் வித் ஃபங்க்ஷன் ஆர்குமெண்ட்னா ஒன்றுமே இல்லை. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம என்ன பண்ணோம், இந்த இடத்துல பேராமீட்டர்ஸ் கொடுக்காம பாஸ் பண்ணி ஜஸ்ட் நார்மல் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். அதை நம்ம டேரெக்டாக டேரெக்டாக உள்ளே பாஸ் பண்ணிடுறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெராமீட்டர் வச்சு கொடுப்போம், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இப்படி பெராமீட்டர் வச்சு கொடுக்கும்போது இந்த இடத்துல இன்னராக ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இன்னர் ஃபங்க்ஷனில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பெராமீட்டரை பாஸ் பண்ணணும். இந்த இடத்துல பாஸ் பண்ணிடக்கூடாது, கம்மா போட்டு இந்த இடத்துல பாஸ் பண்ணிடக்கூடாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுக்கு அந்த டெக்கரேட்டர் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுனால தான், ஐடென்டிஃபை பண்ணுறது தான். ஸோ அதனால் அந்த இடத்துல நீங்கள் பாஸ் பண்ணிடக்கூடாது. இதுக்குள்ளே நீங்கள் என்ன ஃபங்க்ஷன் கொடுக்கீங்களோ அந்த இதில் நீங்கள் பாஸ் பண்ணணும். ஓகே, நீங்கள் பாஸ் பண்ணதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம நார்மலாக பண்ண மாதிரி தான். ஸோ கொடுத்துட்டு நீங்கள் எந்த இடத்துல வேணுமோ உங்கள் ஃபங்க்ஷனாலிட்டி நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ஸோ கால் பண்ணிட்டு நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு தேவையான அவுட்புட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைப்பு. ஸோ மூணாவது டைப் வந்து பார்ப்போம், டெக்கரேட்டர் வித் பேராமீட்டர்ஸ். ஸோ இது ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த இடத்துல இப்போ நம்ம நேம்னு சொல்லிட்டு டேரெக்டாக கொடுத்துருக்கோம்ல. ஸோ இதே மாதிரி என்ன பண்ணிக்கலாம், இதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி இப்படி கூட நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இப்படி பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் என்ன ஆர்குமெண்ட் வேணாலும் இங்கே பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சிங்கிளாக நேம்னு கொடுத்தா நேம் மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். இப்படி நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா இங்கே n number of argument pass பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி இதையும் கவர் பண்ணியிருக்கோம். ஆர்குமெண்ட்ஸ்னால் என்ன, கீவேர்ட் லென்த் ஆர்குமெண்ட்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ நீங்கள் டிக்ஷனரியாகவும் பாஸ் பண்ணிக்கலாம், n number of arguments pass பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக இதுவே ப்ராசஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ பெராமீட்டர்ஸ் நிறையா பாஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லைனா சிங்கிளாக ஒரே ஒரு பெராமீட்டர்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நம்ம நிறையா பெராமீட்டர் பாஸ் பண்ணுவோம். ஏன்னா இப்போது இந்த ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி எழுதிட்டோமா, ஸோ அடுத்து நம்மளுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனாலிட்டி ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது, அதில் ரெண்டு மூணு பெராமீட்டர் பாஸ் பண்ணுற நிலமை வருது அப்படின்னா அப்போ வந்து நம்ம வந்து பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இப்படி நீங்கள் கொடுத்து ரைட் பண்ணுறது தான் உங்களுக்கு பெட்டர் வே. ஓகேவா? இப்போ புரியுதற்காக நான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டபிள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். நீ இந்த மாதிரி கொடுத்து கூட நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவுட்புட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமாக தான் வரப்போகுது. ஸோ இதில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் வரப்போகிறது இல்லை. இப்போ ரன் பண்ணாலும் உங்களுக்கு சேமாக தான் வரும். ஓகேவா? ஸோ decorators வித் பெராமீட்டர்ஸ் அப்படின்னா இது ஒன்றுமே இல்லை, டெக்கரேட்டரில் நம்ம பெராமீட்டர் கொடுக்கலாம். ஸோ ஃபங்க்ஷனில் பெராமீட்டர் கொடுத்தா நம்ம இது உள்ளே போய் நம்ம பாஸ் பண்ணுவோம் நம்ம அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ டெக்கரேட்டரில் நம்ம பெராமீட்டர் கொடுக்கலாம். ஸோ இப்படி டெக்கரேட்டரில் பெராமீட்டர் கொடுக்குற மூலியமாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டெக்கரே நம்ம மொத்த டெக்கரேட்டருமே நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் இந்த இடத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஹலோ நேம் சொல்லிட்டு கொடுத்துட்டு எனக்கு இது எனக்கு மூணு டைம் எனக்கு வேணும் அப்படின்னா மூணு டைம் எனக்கு பிரிண்ட் ஆகணும்னா இந்த இடத்துல அட் ரிப்பீட் ஆஃப் த்ரீ அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஜஸ்ட்டு நம்ம நார்மலாக க்ரியேட் பண்ண ஃபங்க்ஷனோட ஒரு ஃபங்க்ஷனை மேலே ரேப் பண்ணியிருக்கோம் ரிப்பீட்டுன்னு சொல்லிட்டு. அந்த ரிப்பீட் ஃபங்க்ஷனில் நம்ம இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷனை ரிட்டர்ன் பண்ணிட்டோம். இப்படி கொடுத்துட்டு நீங்கள் உள்ள நம்பர் எத்தனை எத்தனை டைம்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், அத்தனை டைம்ஸ் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அவுட்புட் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மற்றபடி எல்லாமே ஒன்று சேம் தான். இந்த இடத்துல ஃபார் லூப் யூஸ் பண்ணியிருக்கோம். எதுக்காக? எனக்கு எத்தனை டைம் இந்த எண் வேணும், எத்தனை டைம் எனக்கு இது இது வேணும் அவுட்புட்டு அப்படிங்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ எனக்கு இது மூணுன்னு கொடுத்தீங்கன்னா மூணு டைம் வரும், நாலுன்னு கொடுத்தீங்கன்னா நாலு டைம் வரும். ஸோ இதுனா ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான். ஓகே, இப்போதைக்கு சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பெராமீட்டர் ஃபங்க்ஷனில் உள்ள பெராமீட்டர்லேயே நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கும் பெராமீட்டர் பாஸ் பண்ணலாம், டெக்கரேட்டருக்கும் பெராமீட்டர் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, ஸோ நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா Using func tools dot wraps. So இது வந்து எதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த func tools dot wraps use பண்ணாமல் நம்ம இது எப்படி இருக்கும், யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இது எப்படி இருக்கும் நம்ம கோடிங் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட் பார்க்கலாம். இது வந்து நம்ம நார்மலாக இப்போ இதுக்கு முன்னாடினா பார்த்தோம்ல, ஸோ அந்த மாதிரி ரேப்ஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பெராமீட்டர் இருக்குது. ஸோ பெராமீட்டர் இந்த இடத்துல நம்ம இங்கே ஆல்ரெடி அதுவே எடுத்துக்கிறோம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டர் இந்த க்ரீட் வித்தவுட் ரேப்ஸுங்கிறது இங்கே உங்களுக்கு பாஸ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வழக்கம் போல் நான் எல்லாமே பார்த்தாச்சு என்னென்ன பண்ணணுன்ட்டு. இப்போ இந்த இடத்துல க்ரீட் வித்தவுட் ரேப்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனோட நேமு, இதோட நேம் வந்து நான் பிரிண்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் டாக் ஸ்ட்ரிங்கை பிரிண்ட் பண்ணுறேன். ஸோ இதுதான் டாக் ஸ்ட்ரிங்கு. ஸோ ஃபங்க்ஷனுக்குள்ளே நம்ம டெவலப்பருக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுறதுக்காக நம்ம கொடுத்துருக்கிறது தான் talk string. So other developers பார்க்கும்போது இல்லைன்னா நம்மளே நாளை பின்ன ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணும்போது ஸோ ஜஸ்ட் ஒரு கமெண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு நான் கால் பண்ணும்போது பாருங்கள் எனக்கு ரேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ ஆக்சுவலாக எனக்கு ஃபங்க்ஷனோட நேம் வந்து என்னது, க்ரீட் வித்தவுட் ரேப்ஸ் தான். ஆனால் ஆக்சுவலாக நான் பைத்தானில் இருக்கக்கூடிய டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய இந்த நேம் நேம் அந்த டண்டர் மெத்தடை யூஸ் பண்ணி நான் வந்து கால் பண்ணும்போது எனக்கு ரேப்பர்னு சொல்லிட்டு வருது. ஸோ டாக் ஸ்ட்ரிங் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து என்ன வரணும், this function greets a person சொல்லிட்டு வரணும். ஸோ எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் நன்னு சொல்லிட்டு வருது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதை நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஓகே, ஸோ இதில் நீங்கள் நோட் பண்ணி அப்படின்னா இந்த இடத்துல இந்த இடத்துல நேம்னு கொடுக்கும்போது, ஏன்னா இந்த இடத்துல நம்ம கால் பண்ணியிருக்கோமா ஃபங்க்ஷனை இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல கால் பண்ணி நம்ம ஃபங்க்ஷன் டெக்கரேட்டர் அப்ளை ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷனாக ரீப்ளேஸ் ஆயிரும். ஸோ நம்ம ஃபங்க்ஷன் ஒரிஜினல் ஃபங்க்ஷன் வந்து நம்ம வந்து ஒரிஜினல் எங்கேருந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து ஆரிஜின் ஆச்சு அந்த ஒரிஜினல் நேம் வந்து நமக்கு ரீப்ளேஸ் ஆகி ரேப்பர்னு சொல்லிட்டு வந்துடும். இதுக்குள்ளே நம்ம பாருங்கள் நம்ம டாக் ஸ்ட்ரிங் எதுவுமே கொடுக்கவே இல்லையா, அதனால நமக்கு டாக் ஸ்ட்ரிங் வந்து நன்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ அதனால தான் இந்த இடத்துல ரேப்பர்னு சொல்லிட்டு ரீப்ளேஸ் ஆனது வந்திருக்கு, இந்த இடத்துல எனக்கு நன்னுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ நம்ம மெட்டா டேட்டா, ஸோ அதாவது ஒரிஜினல் மெட்டா டேட்டா வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். ஒரிஜினல் ஃபங்க்ஷன் வந்து நம்மளுக்கு நாளை பின்ன டீபக்கிங் பண்ணுறதுக்கு இது இருந்தால் தான் டீபக்கிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரேப் யூஸ் பண்ணி இந்த ரேப்ஸ் நம்ம கீழே பார்ப்போம் என்னன்ட்டு, இது யூஸ் பண்ணி நம்ம டீபக்கிங் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஸோ ரேப் அப்படிங்கிற நம்ம யூஸ் பண்ணணும் டெக்கரேட்டரில். ஸோ இப்போ வந்து பாருங்கள், ரேப் இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஜஸ்ட் அட் ரேப்ஸ் அப்படின்னு இந்த ஒரே ஒரு கீவேர்டை மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இது கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா இதை நம்ம இம்போர்ட் பண்ணிடணும். ஃப்ரம் ஃபங்க்ஷன் டூல்ஸ்லேருந்து இம்போர்ட் ரேப்ஸ் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துடணும். ஸோ இந்த ஒரே ஒரு கீவேர்டு கொடுக்குறனால நம்ம ஒரிஜினலாக என்ன ஃபங்க்ஷன் நம்ம புதுசாக கொடுக்குறோமோ அதோட மெட்டா டேட்டா வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, ஸோ ப்ரிசர்வ் பண்ணி வைக்க மூலியமாக நம்ம டீபக்கிங் நாளை பின்ன நம்ம வந்து கோடை டீபக் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் அதே இதை நான் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் நேம் அப்படிங்கிற கால் பண்ணுறேன், அந்த டண்டர் மெத்தடை. அப்புறம் டாக்குன்னு சொல்லி நான் கால் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ரன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கரெக்டான அந்த ஃபங்க்ஷன் நேம் அப்படிங்கிற எனக்கு வந்துருச்சு. கரெக்டான அந்த டாக் ஸ்ட்ரிங் அப்படிங்கிறது எனக்கு இந்த இடத்துல வந்துருச்சு. ஸோ இதிலேருந்து உங்களுக்கு என்ன புரியணும் அப்படின்னா இந்த பர்டிகுலராக இந்த ஃபங்க்டூரில் இருக்கக்கூடிய ரேப்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட ஒரிஜினல் ஃபங்க்ஷன் மெட்டா டேட்டா வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணியே நீங்கள் எப்போவுமே கோட் எழுதுறது நல்லது, ஒரு குட் ப்ராக்டிஸும் கூட. ஸோ ஓகே, நம்ம டெக்கரேட்டர்ஸில் மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணியாச்சு. ஸோ மேக்ஸிமம் எல்லாம் கவர் பண்ணியாச்சு. இந்த ஃபங்க்ஷன் காப்பினா ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் இந்த உள்ளே வந்து நீங்கள் கொடுக்குறீங்களா, இப்போது இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்களா, ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஒரு வேரியபிள் மாதிரி கொடுத்துட்டு இப்படி கொடுக்கும்போது இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷன் காப்பி ஃபுல்லாக உங்களுக்கு இதில் ஸ்டோர் ஆயிரும். ஸோ இதில் ஸ்டோர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்கே வேணாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், உங்கள் யூஸ் கேஸஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக தான் நான் ஃபங்க்ஷன் காப்பினா என்ன அப்படிங்கிறது நான் சொன்னேன், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ ஓகே, ஸோ மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். Okay, so thanks for வாட்சிங் this video. So next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.